என்ன பஸ்ஸு ஃப்ரீயாக விடும் ஃப்ரீயாக விடும் சொல்லிட்டு பஸ்ஸை ஃப்ரீயாக விட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஏற்றி விடுறானுங்க. எது எதுக்கோ ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஆனால் இது தங்கம் விலை ஏற்று வந்து யாரும் அதை பற்றி பேசவும் இல்லை, எடுக்கவும் இல்லை.
ஆமா, பின்ன அன்னைக்கு இருந்த விலைக்கு இன்னைக்கு இந்த விலை இருக்குனாக்கா அதிர்ச்சியா தானே இருக்கும். இல்லாத மக்களுக்கு அதிர்ச்சி தானே, இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
ஒரு 50-100க்கு தான் அன்றாட வருவாய் எங்களுக்கு. இதை கொண்டு நாங்க எப்படி இந்த விலை வித்தா தங்கம் வித்து ஒரு 2 பொண்ணுங்களை வச்சுக்கிறோம்.
மக்களுங்களுக்கு ஒரு மேரேஜ் இதுன்னா எதுவுமே செய்ய முடியாது. பொண்ணுங்களை வச்சு ரொம்ப கஷ்ட, ஏழை குடும்பங்களாம் ரொம்ப தவிப்பாங்க.
2025 ஜனவரி மாதம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா 7150 ரூபா இந்த தங்க விலை. இப்போ அக்டோபர்ல 11,500 ரூபா வந்து ஏறி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பாக்குற? அதிர்ச்சியா தாங்க பாக்குறேன் நாங்க இத. ஆமா, பின்ன அன்னைக்கு இருந்த விலைக்கு இன்னைக்கு இந்த விலை இருக்குனாக்கா அதிர்ச்சியா தானே இருக்கும். இல்லாத மக்களுக்கு அதிர்ச்சி தானே, இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அதிர்ச்சி தான் படுவாங்க.
நீங்க எப்படி தங்கம் சேமிப்பீங்க?
நாங்களா சீட்டு கட்டுவோம், சீட்டு கட்டி கடைங்கள சீட்டு கட்டி எடுப்போம். இருந்துச்சுன்னா போய் கேஷா கட்டி எடுப்போம். அப்படிதான் எடுப்பாங்க இல்லாதவங்க.
நீங்க கல்யாணம் பண்ணும்போது சராசரியாக எவ்வளவு பொண்ணுக்கு தங்கம் போடுவீங்க?
நான் கல்யாணம் பண்ண சொல்லி என் பொண்ணுக்குலாம் என்ன போறதுன்னு எனக்கு இன்னும் ஒரு மைண்ட் செட்டிங் இல்லப்பா. இந்த விலைக்கு கண்டிப்பா சொல்ற மைண்ட் செட்டிங்கே கிடையாது. என்ன நம்மளுக்குன்னு இருக்கும் ஒரு ஆப்ஷனு, ஆனா இருந்தாலும் அது வரத்து பொறுத்து தான்.
நடுத்தர மக்கள்லாம் எப்படி பொழைக்கிறது, எப்படி ஒரு கல்யாண காட்சி பண்றது, ரெண்டு பொம்பளை பசங்களை வச்சு எப்படி அதுங்களை கல்யாணம் பண்றது, கரை சேர்க்கறது? என்ன பஸ்ஸு ஃப்ரீயா விடும் ஃப்ரீயா வரும் சொல்லிட்டு பஸ்ஸை ஃப்ரீயா விட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஏற்றி விடுறானுங்க. எது எதுக்கோ ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஆனால் இது தங்கம் விலை ஏற்று வந்து யாரும் அதை பத்தி பேசவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. ஒரு நாளைக்கு 4000 5000 6000 உயர்த்தினா போதும். நடுத்தர மக்கள்லாம் எப்படி தங்கத்தை வாங்கி எப்படி இது பண்றது, செலவு பண்றதுக்கே சரியா இருக்கு. விலைவாசி ஏறினா போனா நாங்க தங்கம் வாங்கி எப்படி சேகரிக்கிறது? வர்றது எல்லாமே விலைவாசி ஏறி இருக்கு. எது விலைவாசி கம்மியா இருக்குன்னு சொல்லுங்க? எல்லாமே விலைவாசி ஏற்றி ஏதோ ஒரு ஃப்ரீயா பஸ் விட்டுறாங்க. பஸ் ஃப்ரீயா விட்டுட்டு எல்லாத்துலயும் ஏத்துனா நாங்க குடும்பத்தை பார்க்கறதா, இல்லை தங்கம் வாங்கி சேர்க்கிறதா, இல்லை எங்க பொண்ணுங்களை கட்டி கொடுக்குறதா சொல்லுங்க?
இது வந்து விலைவாசி குறைக்கணும். மக்களுங்களுக்கு ஒரு மேரேஜ் இதுன்னா எதுவுமே செய்ய முடியாது. பொண்ணுங்களை வச்சு ரொம்ப கஷ்ட, ஏழை குடும்பங்களாம் ரொம்ப தவிப்பாங்க. ரொம்ப பணக்காரங்களா இருந்தா அவங்க வாங்குவாங்க, வசதி வாய்ப்பு இருக்கு. தங்கத்தை வந்து நம்ம விலைவாசிக்கு தகுந்த மாதிரி சேமிக்கணும். அதிகமா இருந்தா நம்ம விலைவாசியை குறைக்க சொல்லணும், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து விலைவாசி கம்மியா இருக்கும்போது 10 சவரம் 15 நம்ம வசதி வாய்ப்பு பொறுத்தது. இப்ப வந்து ஒரு சவரம் கூட போட வாய்ப்பு இல்லை. ஏழை மக்கள்லாம் என்ன பண்ண முடியும்? எங்க பொண்ணுங்கெல்லாம் வீட்டுக்கு தான் வரணும், வரதட்சணை கொடுக்கணும். அதனால நீங்க தான் கவர்மெண்ட் தான் ஒத்துழைச்சு எடுத்து செய்யணும். இப்போ நம்ம பசங்கெல்லாம் பேத்தி பேரெல்லாம் இருக்கும்போது அதிகமாகும், 5 லட்சம் கூட ஆகலாம், 7 6 லட்சம் ஆகலாம். எப்படி இது பண்றாலும் அவங்க முடிவு. அதை தாழ்மையோட கேட்டு நல்லா செய்யணும். இதால பொண்ணுங்க பாதிக்கும். மாமியார் கொடுமை இது பண்ணி ஏற்கனவே பிரச்சனை, நகை நிறைய போடாம இப்போ இன்னும் சுத்தம் வா, உங்க வீட்டுல வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பிரச்சனை, வரதட்சணை கொடுமை, மெயின் நகை. அதனால நீங்க குறைக்கணும், எல்லாருக்கும் நல்லா செய்யணும்.
தங்கத்தை நாங்க இந்த நடுத்தர இன மக்கள்ப்பா, நாங்க ஒரு 50-100க்கு தான் அன்றாட வருவாய் எங்களுக்கு. இதை கொண்டு நாங்க எப்படி இந்த விலை வித்தா தங்கம் வித்து ஒரு 2 பொண்ணுங்களை வச்சுக்கிறோம், ஒரு வீட்டுக்கு 3 பொண்ணு கூட இருக்குது, கட்டி கொடுக்கணும். அப்படி இருக்க சொல்ல நாங்க எப்படி அதுங்களை முயற்சி எடுத்து நாங்க கட்டி கொடுக்கறது?
எங்க கண்ணு எதிர்க்கு என் எனக்கு கல்யாணம் ஆக சொல்லலாம் 6000 ரூபாய். இன்னைக்கு என்ன விலை தெரியுமா? 1,00,000 ரூபாய். அப்போ எனக்கு இன்னும் ஒரு 5 வருஷத்துல போனாக்கா 2 லட்சம் வித்தா கூட அதெல்லாம் வந்து இது பண்றதுக்கே எப்படி ஆச்சரியப்படுறதுக்கே ஒண்ணும் இல்லைன்ற நிலைமையில இருக்கு. சீட்டு கட்டு தான் எடுக்கணும். அதை கட்ட போனா கூட இன்னைக்கு அன்னைக்கு 1000 ரூபாய் கட்டினா கால் சவர நகை எடுத்துட்டு வரலாம். இன்னைக்கு 5000 கட்டினா கூட கால் சவரம் எடுத்துட்டு வர முடியாது. ஒரு வருஷம் கழிச்சு
எப்படிலாம் சேமிக்கணும் ஆசை
இருக்குதா? அன்னைக்கு நிலைமைக்கு எடுத்துட்டோம். எப்படி வேணாலும் ஒரு நீங்க 10,000 இருந்தா ஒரு கால் சவரம் எடுத்துட்டு வரலாம்னு போனா அரை சவரம் எடுத்துட்டு வரலாம். இன்னைக்கு அப்படிலாம் எடுக்க முடியாது. இன்னைக்கு எடுக்கணும்னா போனோமா ஒரு 5000 ஒரு 10,000 ஒரு 100 200 1000 கட்டி வச்சு அது கூட கொஞ்சம் காசு போட்டு தான் எடுக்க முடியுமே. இன்னைக்கு மொத்தமா அமௌண்ட் எடுத்துன்னு போய் எடுக்கிற நிலைமை கிடையாது உண்மையாலுமே நாட்டுல.
2001லாம் வந்து ஒரு சவரம் 11,000 ரூபாய் தான். 2006ல வந்து ஒரு 15,000 ரூபாய் இருந்தது. அந்த அவ்வளவு வந்து இப்போ வந்து அப்படியே 3 4 5 மடங்கு ஏறி போயிட்டா அடிப்படையில இருக்கிறவங்களாம் எப்படி வாங்குவாங்க? அடிப்படை ரொம்ப கூலி வேலை செய்யறவங்க, தின கூலி இருக்கிறாங்க, அவங்களாம் எப்படி வாங்கி தங்கம் சேமிப்பாங்க சொல்லுங்க? இதுக்கு எதுனா ஒரு எல்லாம் சேர்த்து இதுக்கு எதுனா ஒரு முயற்சி எடுக்கணும். ஆனா இதை பத்தி தங்க விலை ஏற்றத்தை பத்தி யாருமே பேசவே மாட்டேன்றாங்க. நம்ம சேமிச்சு வச்சுக்கலாமா அப்படி சேமிச்சு வச்சுக்கலாம் அதுதான் பாக்குறாங்க தவிர நடுத்தர மக்கள் தினக்கூலி செய்யறவங்க இவங்கெல்லாம் எப்படி தங்கம் வாங்கி எப்படி பயன்படுத்துவாங்க? மினிமம் எங்க பொண்ணுக்கு ஒரு 10 சவரம் 15 சவரம் போடணும்னு ஆசை இருக்குதான்ப்பா. ஆனா இப்போ ஆசை இருக்கு, ஆனா எங்களால செய்ய முடியல. 5 சவரம் போட்டாலே பெரிய விஷயம்ன்றது அளவுக்கு தோணுது இப்போ.
பொண்ணுங்க வந்து ஒருத்தர் வசதி வாய்ப்பு இல்லை, அப்பா இல்லாம அப்பா இறந்துட்டு அம்மா கஷ்டப்பட்டு என்ன அன்னாடம் காட்சி போயிட்டு அதுல அவங்க சாப்பிடணும், பொண்ணுங்களை வளர்க்கணும், என்ன துணிமணி எடுக்கணும், என்னப்பா சொல்ற, இது எல்லாமே கஷ்டப்பட்டு அதுல நகை சேர்ப்பாங்களா இல்ல பொண்ணை கட்டி கொடுப்பாங்களா? அவங்க வயசாக போக போக பொண்ணுக்கு லைஃபே போகுதுல்ல, போயிட்டு இதெல்லாம் ஒரு பொண்ணு வாழ்க்கையே போகுது. என்ன ஒரு ஒரு பொண்ணு அப்பாவுடைய கஷ்டமா அம்மாவுடைய கஷ்டமா தற்கொலை கூட பண்ணிக்கலாம். இதை வந்து உடனே ஆக்ஷன் எடுக்கணும் கவர்மெண்ட். எல்லாரையும் பற்றி பொதுமக்களுக்கு நல்லபடியா செய்யணும், பழையபடி நகை விலையெல்லாம் கம்மி பண்ணணும். அது அவங்க கவர்மெண்ட் தான் எடுக்கணும் முடிவு. ஆட்சி எந்த ஆட்சியா இருந்தாலும் வரட்டும், நேர்மைக்கு நடத்தணும்.
அதுக்கப்புறம்னு பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் வந்து நிலவை பாக்குற கதை தான். எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ண சொல்ல 7000 10,000 தான்ப்பா வித்துது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த 10,000 சேர்ந்தது ஒரு சவரத்தோட விலையாயி போச்சு. அப்போ இன்னும் என் பொண்ணுங்களை கரை சேர்த்த சொல்ல இன்னும் கொஞ்சம் கூடுதலா தான் ஆகும். நாங்க அந்த அளவுக்கு எங்களுக்கு வருவாய் இல்லையே, நாங்க அந்த பொண்ணுங்களை எங்க வந்து கையை கரம் பிடிச்சி கொடுக்கறது?
அதாவது நீங்க இப்ப கல்யாணம் பண்ணும்போது சராசரியா எவ்வளவு தங்கம் போடணும்னு நினைக்கிறீங்க உங்க பொண்ணுக்கு?
இப்போ விற்கிற விலைவாசிக்கு 5 பவுனே போடுறது ரொம்ப கஷ்டம் தான்ப்பா. எங்களுக்கு ஆசை தான் எங்க பொண்ணு 10 சவரம் போடணும், 20 சவரம் போடணும்னு ஆசை தான். இப்போ விற்கிற விலைவாசி பார்த்தா தினம் கூலி பண்றவங்களாம் எப்படி போடுவாங்க? 10 சவரம் எப்படி போடுவாங்க? 5 சவரம் போடுறதே பெரிய விஷயம். அந்த 5 சவரம் வாங்கினா 5 லட்ச ரூபாய் வேணும். 85,000 90,000 ரூபாய் 95,000 ரூபாய். ஆனா அங்க போனா வந்து செய்கூலி சேதாரம் GST அது இதுன்னு போட்டு 1,10,000 ரூபாய் வைக்கணும். ஒரு சவரம் வாங்கினா 1.10 ஆயிடுது. ஆனா சொல்றது என்னமோ 98 95 97 தான் சொல்றாங்க. ஆனா நகை கடையில போய் உட்கார்ந்தோம்னா 50 மில்லி அதிகமா இருக்கு, 10 மில்லி அதிகமா இருக்கு, அதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து 1 லட்சம் ஒரு சவரம் வாங்க போனா 1,10,000 ரூபாய் ஆகுது. 1,10,000 ரூபாய் ஒரு 2 சவரம் கூட போட முடியாத சூழ்நிலை இப்ப இருக்கு
மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு 5 சவரமாவது நாங்க போட்டு அந்த பொண்ணை ஒருத்தர்கிட்ட பிடிச்சு கொடுக்கணும், கையில பிடிச்சு கொடுக்கணும்.
10 15 வருஷம்
அதுங்க நாளைக்கு கண் கலங்கின்னு வந்து நிக்க கூடாது பாத்தீங்களா? இந்த மாதிரி நீ அவங்க வீட்டுல வாங்கின்னு வர சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரக்கூடாது பாத்தீங்களா? இப்படி எல்லாம் விலை வித்தா நாங்க எப்படி எங்க பொண்ணுங்களோட வாழ்க்கை கண் கலங்காத இருக்கணும்னா தங்க விலை கொஞ்சம் குறைஞ்சாதான் நாங்க அதுங்களை ஒரு கரை சேர்த்த முடியும். எங்க பொண்ணுங்களுக்கு மினிமம் ஒரு சீர் சனத்திய ஒரு கட்டில் பீரோ எல்லாம் கொடுத்து அதுங்க கேட்கற பொருளை கொடுத்து, ஒரு கூலி வேலை செய்யறவங்க கூட உங்க வீட்டுல என்ன போடுவீங்க உங்க பொண்ணுக்குன்னு தான் கேக்குறாங்க. ஐயோ அமுச்சிடுங்க நாங்க இட்டுன்னு போயிடுறோம்னு யாரும் சொல்ல போறது இல்ல. லவ் பண்ணின்னு போனாலும் ஒரு நாளைக்கு அதுங்க கண் கலங்கி தான் வந்து நிக்குதுங்க. ஐயோ உங்க வீட்டுல என்ன போட்டாங்க, போனா என்ன, உங்க வீட்டுல என்ன போட்டாங்க, எதை வச்சு நான் பொழைக்கிறது, ஒரு 2 சவர நகையாவது இருந்தா நான் ஒரு பிசினஸ் ஆவது பண்ணுவேன்னு சொல்றாங்க. அந்த 2 சவர நகை கூட போட்டு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கணும். கரெக்டா நான் பேசுறேன்?
என் பொண்ணுக்கெல்லாம் வந்து ஒரு 50 சவரன் போடணும்னு ஆசை. இருக்கிற நிலைமை எப்படி இருக்குமோ தெரியாது, அன்னைக்கு நிலைமை பொறுத்து.
எவ்வளவு போட்டாங்க, இப்ப எவ்வளவு போடுறாங்கன்னு நினைக்கிறேன்?
இப்பவா? ஆமாப்பா, அன்னைக்கு 20,000, இன்னைக்கு 20,000, அன்னைக்கு 20,000 போட்டவங்க இன்னைக்கு 10,000 போடுறாங்க, அவ்வளவுதான். அது பாதிதான் பண்ணுவாங்க, வேற பண்ண எப்படி முடியும்?
பண்ண முடியல.
முடியாது. அன்னைக்கு 10 20,000 போட்டாங்கன்னா அன்னைக்கு 20,000 50,000 வித்துச்சு போட்டாங்க. இன்னைக்கு அதுவே டபுள் ட்ரிபிளா இருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்க, 20,000 போட்டாங்கன்னா இன்னைக்கு 10,000 தான் போடுவாங்களே.